65-34 44 கூடிய வெள்ளை வேறுனா நிசன் சாணி ஒன்று இருக்கு. இது என்ன மாதிரி எத்தனை மாடு பதிவு என்ன மாதிரி இது? கடந்த 14ஆம் ஆண்டுண்ணே. இது நீங்கள் சொல்கிற விலை 14 20. ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா JH 6883 இலக்கமுடைய பச்சை வேறுன டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ.
சர்வசாதாரண விலையில் டொயோட்டா கொரோலா கார் உண்டு. நான் ஏசி, உள்வளங்கள் கிளீன், சீட்டுகள் கம்ஃபர்டபுள், சரியான கம்ஃபர்டபுள், சரியான மலிவில் டொயோட்டா எப்பங்கார வண்டி.
ரைட். பாருங்க வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி பக்கா கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஹைபிரிட். வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க யாழ்ப்பாணத்தில் கோப்பாய் தெற்கு டச்சு வீதியில் அமைந்துள்ள ATS Kevin vehicle sales centre. இந்த சேல்ஸ் சென்டர் பார்த்தீங்கன்னா இந்திய நம்ம திறந்துக்கப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பாவித்த நல்ல நிலையில் உள்ள கார்கள், ஆட்டோக்கள் எல்லாம் விற்பனைக்கு இருக்கு. எப்படியான கார் ஆட்டோக்கள் இருக்கு, ஒவ்வொன்றும் என்ன விலை, எவ்வளோ விலை லீசிங் தரணும் எல்லாம் அறிஞ்சு கொள்ளலாம். வாங்கோ காலனிக்குள்ள போகலாம். இந்த ATS Kevin sales centre சரி அங்கே இருக்கண்டா யாழ்ப்பாணத்தில் டச்சு வீதி கோப்பாய் தெற்குல எல்லாருக்குமே GPS சந்தி தெரிஞ்சிருக்கும். அந்த GPS சந்தியிலேருந்து உள்ள வந்தீங்கன்னா இந்த ATS Kevin sales centre இருக்கு. பாருங்க, இன்றைய நம்ம வந்து உங்களோட நம்ம மங்களகரமாக இந்த சேல்ஸ் சென்டர் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ATS Kevin vehicle sales centre. வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
பார்த்தீங்கன்னா இந்த தினம் வந்து ATS Kevin vehicle sales centre புத்தம் புதுசாக திறந்து வச்சுருக்கீங்க. அதே மாதிரி உங்களோட வாகன விற்பனை எப்படி, எவ்வளோ அனுபவம் உங்களுக்கு இதுல
இதில் வந்து வாகனம் வந்து 25 வேறு கால அனுபவம்
இருக்கு உங்களுக்கு? என்ன வேலை செஞ்ச நீங்க முதல்ல?
முதல் வந்து எனக்கு வந்து வாகனம் ஆட்டோவெல்லாம் நான் இது.
ஆ.
என் மாமாவுக்கு வந்து அனுபவம் வந்து 25 வருட அனுபவம் காலமாக.
ஆ, ரைட் ரைட்.
ஆள் பழைய கார்கள் வேன்கள் வேண்டி விற்கிறதா இல்லை.
ரைட். சரி, நாங்கள் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு காரும் ரெண்டு ஆட்டோவும் நிற்கிது.
ஆ.
ரெண்டு ஏக்கர் நாலு வாரங்கள் அப்படின்றீங்க, நாலு வாரங்கள்.
இந்த 4 விற்றுனாங்க அண்ணா, 3 வாகனம் விற்றுனாங்க.
Right right. ஆ சரி, நாங்கள் அதில் ஒன்றை பார்ப்போம். என்ன உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 65-34 44 கூடிய வெள்ளை வேறுனா நிசன் சனி ஒன்று இருக்கு. இது என்ன மாதிரி எத்தனை மாடு பதிவு என்ன மாதிரி இது?
இது வந்து 2000 ஆண்டு.
2000 ஆண்டு.
99, 98, 98, 98 அப்படி வரும்.
ஆ ரைட் ரைட்.
ரெஜிஸ்டர் 2000 அப்படி வந்துருக்கு.
சரி சரி. பாருங்க, ஒரு நல்ல வெள்ளை வேறுனா நிசன் சனி.
ஏசி இன்ஜின் எல்லாம் தர்றோம்.
ஆ உள் இன்டீரியர் வளங்களை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பாருங்க. உள் இன்டீரியர் வளங்களை பாருங்க அப்படின்னு.
பொடி சவுண்டுல பாருங்க, பொடியெல்லாம் தரோம்.
ம் ம் நல்லா வளமான பொடியாக நிற்கிறேன்.
பொடி தரோம்.
டயர் வளங்கள் என்ன மாதிரி?
டயர் 4 டயர் நல்ல புது டயர்.
ரைட் ரைட். அது மாதிரி பின் வளங்களை பாருங்க.
சீட்டுகள் ஏசிகள் எல்லாம் கிளியும்.
ரைட்.
65-3444 இருக்கக்கூடிய நிசன் சானி. நிசன் சானியில் வந்து மேலே அந்த டிக்கி வந்து நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்கும். அதாவது ஏர்போர்ட் ஓட்டங்கள் பெரிய ஓட்டங்கள் எல்லாம் இந்த சானி ஓகே ஏன்டா நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்கும். என்ன
உள்ள பாருங்க, எல்லாம் அந்த ஒரிஜினல் இதோட எனக்கு
ம் ம்
ஸ்பேவில்.
எல்லாம் ஒரிஜினல் அப்படியே இருக்குண்ணே.
ஓ கார் தரம்.
ஒரிஜினல் கண்டிஷனோட அப்படியே இருக்குது. இந்த வளங்களை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஒரு வாகனம் வந்து ஆக்சிடென்ட் ஃப்ரீன்றதை வந்து இந்த இடங்கள், அதாவது பின்னுக்கு முன்னுக்கு பார்த்தா தெரியும். இந்த இடங்கள் வந்து என்ன வளமாவே இருக்குது. இது என்ன பெட்ரோல் பாவம்லாம் என்ன மாதிரி சனி?
இது வந்து டீசல் காரன். இது டீசல்லாம்.
ஆ டீசல் கார் என்ன?
இது டீசல்.
ஆ ரைட். என்ன மாதிரி டீசல் பாவம் என்ன மாதிரி?
டீசல் நல்லா வேலை செய்யும். இது வந்து 2000 சிசி தானே, நல்லா வேலை செய்யும்.
ஆ ஆ Right right right.
பொடியை பாருங்க.
ஆ சின் பொடி என்ன
டின் பொடி நல்ல பொடி.
நல்ல வளமாகவே இருக்குது. ஓகேண்ணா, இதுக்கு நீங்கள் என்ன விலை சொல்கிறீங்க?
இதுல விலை வந்தோன்னே 29.50.
29.50.
விலை காய்ச்சி கொடுப்போம்.
ரைட். இதுக்கெல்லாம் லீசிங் என்ன மாதிரிண்ணா?
லீஸ் எடுக்கலாம். இதுக்கு வந்தோன்னா 18 ரூபா லீஸ் எடுக்கலாம்.
18 வரையும் லீசிங் இருக்கலாம் வேணா. நல்ல வளமான கார் உண்டு, டீசல் கார், நிசன் சானி. ம். அடுத்து பார்த்தீங்கன்னா CAE 5782 இலக்கமுடைய டொயாட்டோ அக்குவா, நல்ல ஒரு லைட் ப்ளூ கலர் என்ன.
ஓ, நல்ல கலர் உண்டு.
இது என்ன மாதிரி அண்ணா? இது நம்ம பாதி என்ன மாதிரி இது?
இது வந்து 2013.
2013.
ஓ, ரெஜிஸ்டர் வந்து 2015.
Right right. ஆ ஹைபிரிட் என்ன?
இது ஃபஸ்ட். ஓ, ஹைப்ரிட்.
Right right.
ஹைப்ரிட்னா இது வந்து first owner car.
First owner car உண்மையில.
ஓ, ஃபர்ஸ்ட் ஓனர்.
Right right. கூடுதலாக விரும்புவாங்க ஃபர்ஸ்ட் ஓனர் காருன்னு.
ஓ, இது இன்ஜினியர் வச்சிருந்ததா.
பாருங்க வளங்களை பாருங்க எப்படின்னு சொல்லி பக்கா கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஹைபிரிட் பாருங்க வளங்கள், நல்ல வளம். ரைட். ஓகே, நான் இது பெட்ரோல் பவர் என்ன மாதிரி ஹைபிரிட் என்றபடியா?
இது வந்தோன்னா வட்டிலையும் வேலை செய்யும், பெட்ரோல்லையும் வேலை செய்யும்.
ம் ம் ஆ ஆ
ஆனால் வட்டியும் இது நல்ல வட்டியா, நல்ல நல்ல கார் உண்டு. என்னன்னு சொல்றது, ஒரு குலையாத கார் உண்டு நல்ல.
நல்ல வளம், முன் வளங்கள் நல்லாவே இருக்கு. அது மாதிரி பாருங்க, நல்ல பின் வளங்கள், சீட் வளங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. எந்த வித ஸ்கிராட்சுமே இல்லை. ஆக்சிடென்ட் ஃப்ரீயான கார் உண்டு. ஓகே, இது என்ன சொல்றீங்கண்ணா?
இதுல விலை வந்தோன்னா 80 லட்சம்.
80 லட்சம். ரைட் ரைட் தான்.
இது வந்து லீஸ் வந்தோன்னா 55 அப்படி எடுக்கலாம், 55 60 எடுக்கலாம்.
சரி, இந்த பின் டிக்கி பார்ப்போண்ணா. இது வந்து ஃபோல்டிங் சீட் என்ன ஃபுல்லாக மடிச்சு விட்டா இன்னும் பெரிய ஸ்பேஸ் ஆகும் என்ன?
பேசாத விட கார் நல்லா வரும்.
ம் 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 ம்
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ரைட், எல்லாம் நல்ல பக்காவாக கண்டிஷனாகவே இருக்குண்ணா.
இல்லை காய்ச்சி கொடுப்போம் வந்து.
ரைட். Toyota Aqua.
பாருங்க, காரோட வளத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி பக்கா கொஞ்சம் இருக்குது. நல்ல ஒரு ஹைபிரிட் கார் உண்டு. என்ன சொல்றீங்க கடைசி?
80 லட்சத்துல காய்ச்சி கொடுப்போம்.
சரி, இதுக்கெல்லாம் லீஸ் கூட இருக்கேன். ரைட் ரைட்.
லீஸ் எல்லாம் பார்த்து
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இதில் திறந்த ATS Kevin vehicle ஸ்டேஷனில் இந்த அண்ணாவில் வந்து டொயாட்டா கொரோலா கார் வண்டிக்கார்.
டாட்டா வணக்கம் வணக்கம்.
வணக்கம் அண்ணா. அண்ணாவோட பேர் என்ன?
எனக்கு ஜனகன்.
முதல்ல இந்த கார் வண்டிங்க, அதாவது இங்கே திறந்த அண்டே வண்டிங்க, எப்படி இருக்கு?
ஓமாம் ஓமாம்.
மலிவா இருக்கா என்ன மாதிரி?
இல்லை இல்லை, எங்களோட கிளிநொச்சி மாவட்டம் யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் சர்வசாதாரண நிலையில் நாங்களும் கார் உண்டு வண்டி ஓடணுன்றதுக்காண்டி ஓடுறது. சர்வசாதாரண விலையில் டொயோட்டா கொரோலா கார் உண்டு. நான் ஏசி, உள்வளங்கள் கிளீன், சீட்டுகள் கம்பர்டபுள், சரியான கம்பர்டபுள், சரியான மலிவில் டொயோட்டா எப்பங்கார வண்டி.
ரைட். கூடுதலாக இப்போ எல்லாருமே வந்து ஆல்டோ பைக் ஆசைப்படைக்க, நீங்க எடுத்துக்கான் டொயோட்டா கொரோலா தேர்ந்தெடுத்தீங்க?
இல்லை அப்படி இல்லை, சில முதல்ல எங்களுக்கு ஏற்ற வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் ஒரு கார் ஓடணும். இதுவும் கார் தான். அந்த காலத்தில் வந்த ஒரு பழைய மாடல் கார், ஆனால் கார் தான், அந்த காலத்தில் பாவித்தது தானே.
ஆ
அதை முன்னிட்டு நாங்களும் அதே இதுலேருந்து சின்ன இதுலேருந்தே போக மாட்டதுக்காண்டி ஒரு இதில் முயற்சியில் செய்திருக்கோம்.
சரி, பா உங்களோட வளங்களை காட்டுங்க, நீங்களே எல்லா இடங்களை காட்டுங்க அப்படி எப்படின்னு சொல்லுங்க.
சார் வந்து பாருங்க, எல்லாம் பாருங்க, முள்ளாமல் இருக்குது,
ரைட் ரைட்டா. நல்ல வளமான கார் என்ன?
நல்ல வளம், எல்லா வளமும் இருக்குது. சர்வசாதாரண நிலை ஏசி கீசி கம்ஃபர்டபுள் சீட்டுகள் கீட்டுகள் எல்லா வளமும் இருக்குது,
ரைட் சரி. பின் வளங்களை பாருங்க, அப்படியே சீட் வளங்களை பாருங்க.
எல்லாம் இருக்குது. மைலேஜ் போனால் 17 கிலோமீட்டர் ஓடும் ஒரு லிட்டர் டீசலுக்கு.
ஆ ரைட். டீசல் கார் என்ன?
ஓ, சாதாரணமாக டீசலுக்கு 17 கிலோமீட்டர் ஓடும்.
ரைட் ரைட்
சாதாரண விலைக்கு சாதாரண ஒரு குடும்பஸ்தர் பாவிக்கக்கூடிய மாதிரி பெரிய முதல் கொண்டதில்லை.
ரைட். பாருங்க அப்படி
ஒரு ஃபேமிலி ட்ராவல் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு சாதாரண ஒரு முதல்.
நல்ல ஒரு வெள்ளை வர்ணம் 65-6450 டொயோட்டா கொரோலா. நல்ல வளமான கார் தான் உண்மையிலே. பக்கா கண்டிஷன்லாம் நிற்கிது. இந்த
அதே நிலையில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் கணக்கு ஆட்டோ, வேறு வேறு வாகனங்கள், அங்கே ஒரு கார் நிற்கிது, இங்கே 2-3 கார்கள் 65 லேஸில் இன்னும் ஒரு 4 கார்கள் விற்பனைக்கு இருக்குது. அங்கங்கே நிற்பட்டுள்ளது, வாங்கலாம். சரியான மலிவார்.
உங்களுக்கு வந்து பரம திருப்தி அப்ப.
ஏன்னா மனப்பூர்வமான திருப்தி. சாதாரண நிலையில் உள்ள ஒரு மனிதரும் ஒரு சாதாரண நிலையில் உள்ள காரை வேண்டி ஓடலாம் என்ற ஒரு சந்தோஷம்.
ஓகே அண்ணா, வாழ்த்துக்கள் அண்ணா.
வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
Okay okay. அடுத்து பார்த்தீங்கன்னா WAP 9814 இருக்கக்கூடிய பச்சை வேறுன ஒரு 4 ஸ்ட்ரோக் ஆட்டோ நிற்கிது. என்ன மாதிரிண்ணா?
இது வந்து 2014 வந்தது.
ஆ ஆ
இது ஃபர்ஸ்ட் அது வந்து 14.20 விலை காய்ச்சி தருவோம்.
1420.
ஃபுல்லாக உரைச்சா போயிருந்தா
ரைட். என்ன மாதிரி இப்போ வந்து வாகனம் இறக்கும்போது இப்போ யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே புது புது வாகனங்கள் வந்து கொண்டு இருக்குது. எப்படி உங்களுக்கு ஆட்டோக்கள் சேல்ஸ்லாம் எப்படி ஓகே இருக்கா?
எங்களுக்கு ஓகே. எங்களுக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நாங்கள்லாம் குறைய விற்று கொண்டு வந்து நாங்கள்
ஆமாம்.
எங்களுக்குன்ற ஒரு கஸ்டமர் இருக்கு.
ம் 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 ரைட்டு.
நாங்கள் இன்னும் குறைச்சி கொடுத்து கொண்டிருப்போம்.
நல்ல வளமான ஆட்டோ தான்.
இது வந்து கொம்பனியில் வரைக்கும் 40,000. இந்த சீட்டுக்கும் கூட்டுக்கும் சீட்டுக்கும் 40,000 விலை வித்தியாசம்.
ஆ right right.
ஆரம்பத்தில் வரைக்கும்
ஆ ஓகே ஓகே. நல்ல ஒரிஜினல் கூட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் சொல்ல இது எத்தனை ஆண்டு பதிவு என்ன இது?
2014.
2014ஆம் ஆண்டுண்ணே. இது நீங்கள் சொல்கிற விலை 14 20.
14 20.
ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா JH 6883 இலக்கமுடைய பச்சை வேறுன டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ. இது என்ன மாதிரி என்ன?
760.
760. ரைட். பார்த்தீங்கன்னா 7,60,000 ரூபா. நல்ல ஒரு பச்சை வேறுனா டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ. உள் வளங்கள் எல்லாமே நல்லாவே இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து லீசிங் வசதியும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஹொண்டாவுண்ட CD 200 road master ஒன்று நிற்குது. ஆனால் இது என்ன மாதிரி எத்தனை ஆண்டு பாதி என்ன மாதிரி எப்படி வாகனம் இது?
இது வந்து 2010 வந்தது.
ஆ ஜப்பான் என்ன பார்க்கல பள்ளிங்க மாதிரி புதுசாக அப்படியே நிற்கிறேன் எல்லாம் ஸ்டீல் எல்லாம்.
இது ஜப்பான். ஓ, ஃபுல்லாக எல்லாம் பிளேட்டிங் இருக்கு, நல்லா ஒரிஜினல் சாமான் நிற்குது.
ஆ ஆ பாருங்க எப்படி கொண்டு அந்த பழங்கி மாதிரி மீனிங் கொண்டு கண்டு CD 200 road master. இது என்ன விலை என்ன இது?
இது வந்து 29 லட்சம்.
29 லட்சம்.
ஓ, விலை பேசி காய்ச்சி பேசி கொடுப்போம் விலை.
ரைட் ரைட் ரைட். பார்த்தீங்கன்னா BAM 7310 இலக்கமுடைய CD 200 road master. பாருங்க எப்படி பக்கா கொண்டு வந்து பாருங்க. முன்னுக்கு ஒரு காலு கொண்டு செஞ்சுக்கணும். அப்படி நல்ல ஒரு டெக்கரேஷன் செஞ்சுக்கணும். எல்லாம் இது மாதிரி எல்லாமே பில்லுக்கு மாதிரி என்ன திருப்பி ரீமேக் பண்ண ஃபுல்லாக.
ஃபுல்லாக எல்லாம், ஓ, எல்லாம் பிளேட்டிங் செய்திருக்கு. ஃபுல்லாக பிளேட்டிங் செய்யவே காசு விரும்ப ஆகணும்.
ரைட் ரைட். ஆ ஓமண்ணு.
7 லட்சம் ரூபா ஆகணும்.
ம் ம் ம்
இது ஃபுல்லாக பிளேட்டிங் செய்திருக்கு.
ரைட். அப்போ இது கடைசி என்ன விலை நோக்கத்தில் நினைக்குது?
இது 29 லட்சம் விலை காய்ச்சி கொடுப்போம்.
ரைட். 29 லட்சத்துக்கு இந்த CD 200 road மாதிரி கொடுக்க இருக்கு.
இது வந்து ஃபுல்லாக ஒரிஜினல் சாமான் தான் கிடக்கு.
ம்
நாங்கள் இப்போ பிளேட்டிங் திருப்பி அதை அந்த ஒரிஜினல் சாமானுக்கு இப்போ சின்ன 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 வெள்ளை சாமான்களுக்கு பிளேட்டிங் செய்திருக்கோம் நாங்கள்.
அந்த வள்ளி ரூம் போட்டால் அதுக்கு ஒரு வாடி வேணும் என்ன?
ஓ, இது வந்து இப்படி புகை பிளேட்டி வச்சுருக்கோம்.
ம் ம்
பிளேட்டிங்னா இதுக்கு சைக்கிளுக்கு வடிவு.
ரைட் ரைட். ம்.